Hi friends, welcome back to rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த vlog வந்து நான் தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவும் எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். மணி டியூட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் தாங்க வந்து தேர்ஸ்டே வந்து vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். வந்தோடனே மகிழினி கூட வம்பெடுத்துக்கிட்டு இருந்தார். பாப்பா உனக்கு யாரை பிடிக்கும், அம்மாவா அப்பாவா அப்படின்னு சொல்லி சும்மா கேட்டுக்கிட்டு இருந்தார். அம்மான்னு சொல்லிட்டா, அதனால் அப்போ நீ என்கிட்ட பேசாத போ அப்படின்னு சொன்னோன்னே மகிழினி கோவம் வந்துருச்சு, மிரட்டிக்கிட்டு இருக்கா.
இந்தா, உன்னை எனக்கு பிடிக்காது.
ஈ சுடு சுடு.
உன்னை எனக்கு பிடிக்காது. உன்னை எனக்கு பிடிக்காது.
<laughs> போப் திறந்து விடுங்க.
போகக்கூடாது.
வச்சுட்டு இன்னொரு வாளியை எடுத்துட்டு
இந்த அம்மா போகுது. அப்படி பண்ணாத, அப்படி பண்ணாத, சும்மா நில்லு. இந்தா இந்தா.
ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக வந்தாங்க. வந்தோடனே வந்து மீன்காரண்ணா இன்றைக்கி நான் நண்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். வழக்கமாக எப்பயுமே இந்த அண்ணா தான் கொண்டு வருவார். அண்ணா இந்த வாரம் தானா நாங்கள் போய் திண்டுக்கல்ல நண்டு எடுத்துகிட்டு வந்தோம், நீங்கள் கொண்டு வரவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு தான் அங்கே போய் வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இந்த அண்ணாக்கிட்ட எப்பயுமே வந்து மீன் தான் கொண்டு வருவார். என்னைக்காச்சும் ஒரு நாள் அத்தி பூத்த மாதிரி நண்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நீங்களே ஒத்துக்கிறீங்களாண்ணா, என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே கொண்டு வரீங்க அப்படின்றத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி கொடுங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து ஒரு ரெண்டு கிலோ மட்டும் அளவாக வாங்கிட்டோம்.
ஐயோ, ம் கை காலில் யார் பூசி விட்டா?
இங்க வருஷம் நட போவாங்க சார்.
யார் அவர் பூசி விட்டாரா?
வருஷம் நட போயிட்டு வந்துருவாங்க ஈரப்போடு.
அப்படியா?
ம், நல்லா இருக்கு. இந்த இதுல அது வெட்டல.
பூரா அவங்க வ- இந்த போஸ்ட் மாற்றிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ கரண்டே இல்லையா?
தம்பியும் வீட்டுக்கு வந்திருந்தான். ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா உன்னை பார்த்தே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து பேசிகிட்டு இருந்தேன். அவன் வந்து தோ ஊருக்கு ஒரு வேலையாக வந்திருந்தான். அப்படியே வந்து எங்களையும் பார்த்துட்டு பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
இங்க வந்து விசிட்டே
ஏண்டா?
அது தோட்டத்துக்கு போயிட்டு வந்தேன்.
தோட்டத்துக்கு போயிருக்கானா?
மடியா
பலூன்
சரி போய் பைக்கில் போயிட்டாங்க, பைக்கில் போயிட்டாங்க.
நின்று மாதிரி அந்த பலூன் யூஸ் போட்டேன் மடியா
ஒரு ரவுண்டு போயிட்டா,
போ, ரவுண்ட் போயிட்டு வா.
ஒரு ரவுண்டு போயிட்டா.
சுட்டுக்கோ ஐயோ சுடுத்தோம்.
நண்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பியும் வந்தான். மதியம் லஞ்சுக்கு வந்துடு, நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன், டக்குன்னு சமைச்சிட வேண்டாம், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி முடிஞ்சால் வரேன், டைம் இருந்தால் அப்படியே வந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பிட்டான்.
எங்கம்மா அந்த அப்புறம் தூங்கிடுச்சா?
ஆமாடா.
இன்னைக்கு நண்டு நானும் பார்த்துட்டேன். நம்ம வீட்டுல கோழி அடிச்சா கண்டினியூவா கோழி, நண்டு எடுத்தா இப்ப கண்டினியூவா நண்டு அப்படின்ற மாதிரியே ஆகுதுல்ல.
சோறு வச்சா கூட தான் டெய்லி சோறு வைக்கணும்.
ஓ அறிவாளி கண்டுபிடிச்சிருச்சு.
ஆமாம்.
நண்டு இந்த வாட்டி எப்பயும் போல தாங்க சமைச்சிட்டு கொஞ்சம் வந்து குழம்பு லைட்டாக திக்காகிலே ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் குழம்பா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே நண்டு வந்து ஹாஃப் அன் ஹவரில் வெந்துருங்க. ஆனால் நம்ம குழம்பு சுண்டுறதுக்காக அடுத்த ஒரு இன்னொரு கால் மணி நேரம் சேர்த்தி வைப்பேன். இந்த வாட்டி அந்த ஒரு கால் மணி நேரத்தை வந்து குறைச்சிக்கிட்டேன். கரெக்டாக அரை மணி நேரத்தில் எடுத்துட்டேன். கொஞ்சம் கிரேவியாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு அத்தைக்கு எல்லாத்துக்குமே கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் நாங்களும் உட்காந்து சாப்பிட்ருக்கோம். மகிழ்னி தூங்கிட்டு இருந்தா சரி ரெண்டு பேரும் நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
Okay, super lunch. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அதை நீ சொல்லணும், சமைச்சது நானே சொல்லுவேன்.
பரவாயில்ல.
பாப்பா தூங்கி எந்திரிச்சு வரதை பார்த்துட்டு மணி இருந்துட்டு தேவதை எந்திரிச்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கரெக்டாக பாப்பாவும் வந்துட்டா. பாப்பா கொஞ்சம் நண்டு வந்து எடுத்து சதையாக எடுத்து வச்சு கொஞ்சமாக ஊட்டிகிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு வாய் வந்து சாப்பிட்டாங்க. அவளுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து புதுசு. ஸோ வந்து அவள் இப்போ தான் கொஞ்சமாக சாப்பிட்டு பழகுனா.
உன்னைய கூப்பிட்றக்கு அதிசயமா அப்பா இன்னைக்கு தான்டா ஸ்டாப்பிங்க்கு வந்துச்சு.
நான் ஸ்டாப்புக்கு வந்துட்டு சாலை காணாமே.
அவன் மேற்க போயிட்டே வந்து இறங்கிட்டான். நீ நீ பையனை கூட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து கதை பேசிட்டு இருந்திருக்கான்.
நான் இந்த பக்கம் இருந்தேன்.
அவனே கடுப்பாய் நடந்து வந்துட்டான்.
இல்ல, நான் இந்த பக்கம் இருந்தேன். வந்ததே நான் கவனிக்கலையே.
அப்ப இந்த லட்சணத்துல இருக்க.
போயிட்டு அப்படியே
சரி, என்ன வாசம் வருது?
நண்டு வார
ஏ லூசா நீ, நம்ம சா நண்டே எடுக்கல.
நம்ம நண்டே எடுக்கலையே.
நண்டு வாரத்தான் அது.
யார் சொன்ன?
உனக்கு தெரியுமா நண்டு வாசம்னு?
இல்லையே.
ஆமா,
எங்க நல்லா மோந்து பாரு, நல்லா மோந்து பாரு.
சரி, இப்ப குளிக்க போறோம் நம்ம.
மோட்டர் போட்டு விட்டியா?
போயிட்டு இருக்கு.
இப்ப எதுக்கு தம்பி உனக்கு ஸ்விம்மிங் பூலு?
வாவ்,
பார்த்து இருக்க.
அது பாரு சொல்ற பாரு.
ஏ தள்ளுடா
வாவ், அப்பாவுக்கு அடிக்க தெரியுதா? ஒன்னா ரொம்ப அடிக்க கூடாது.
ஏன் உடம்பு தெரியுமா?
அட இதா இருக்குல்ல.
ஆமா டம்.
ஒருடா அடிக்கலாம்.
ஒரு நாளைக்கு இவங்க மூணு பேர்த்த குறைச்சி விளாண்டா சரியா இருக்கும்.
ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு ஒரு ஆள் விளாடுறதுக்கே தெரியாது.
தம்பி, தள்ளி எடுத்துரு, வெளியே எடுத்துரு மாமா.
பெருசு வேணாம். ம்
ஏ எடுத்துடல, அடியில
ஸோ அதை எடுத்து தோட்டத்தில் போட்டு வேணா விளாடலாம்.
தோட்டத்தில் எங்கன போட்டு
இல்லாட்டி மொட்டை மாடியில் போட்டு விளாடலாம்.
ஒரு நாளைக்கு இதுகளை வச்சு.
தள்ளிக்க தள்ளிக்க.
ம்.
Wow, this is design.
ஏய் பாய்.
கல்லு
ஸ்விம்மிங் பூல் வேணும்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி இன்றைக்கி எடுத்து விளாட விடுவோம், அவனும் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அப்படின்னு சொல்லிட்டு மணிகிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். திடீர்னு தான் தோணுச்சு அந்த ஷார்ட்ஸ் ஒன்று எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குளிக்க போகிறேனே அந்த ரைம்ஸோட ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்தேங்க. உண்மையாக சூப்பராக இருந்துச்சு. பாப்பாவும் தம்பி நல்லாவே வந்து இந்த ஸ்விம்மிங் பூலில் விளையாண்டு நல்லா ஜாலியாக இருந்தாங்க.
இங்க வா, ஒரு நீ போ, வா. பாலை குடிப்பியாமா நீ?
எங்க எங்க
நடக்கவே முடியல.
ஏ
எப்படி
டேய் தோட்டத்துக்கு வரையா இல்லையா?
அதை போட்டு வரனா வா, இல்லைன்னா வராது. அது அப்படி.
லாஸ்ட்டாக ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. நாங்களும் வந்து தோட்டத்துக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயே கேட்டீங்க, தோட்டம் என்னாச்சு அப்டேட் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் வந்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த ஒரு ஒரு வாரமாக வந்து அங்கே இங்கேயே வெளியே போனது, இன்னொன்று எங்களையும் கூட்டிகிட்டு வரக்க முடியல, அதனால் நாங்களும் வரல. நானே வந்து அந்த கீரை விதையெல்லாம் போட்டது அன்னைக்கு வந்ததுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வரேன். அது எப்படி இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மணிகிட்ட வந்து சொல்லிகிட்டே போனேன். ஏதோ வந்திருக்கு, பெருசாக ஒன்றும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி நாங்களும் போய் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
அந்த போஸ்ட் மரம் புதுசாக ஒன்று,
பாரு சரிஞ்சுக்கிட்டே போகுது.
பழைய போஸ்ட் மரம் இடிஞ்சு போச்சுன்ட்டு புதுசாக வந்து இபிலேருந்து வந்து மாற்றினாங்க.
நம்ம தோட்டத்துக்குள்ள வேலை பார்த்தாங்களா?
நம்ம தோட்டம்ல, அவங்க தோட்டம், அந்த இன்ஸ்பெக்டரோடது.
மயில் பாரு,
ஏய் மயில் எப்படி போகுது போச்சு?
மயில் போயிடுச்சுடா.
நீ வந்து தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுடா?
இருபது நாள் ஆச்சு. மாங்கன்னு கீழே களை வெட்டுறது இல்ல.
ஆமாம், ஆளை வெட்டி இருக்கு. ஆஹா, இப்போலாம் வெட்டுறதில்ல மீனா.
இதுக்கே அவ்வளோ காசு போச்சு.
ம் சரி, நம்ம நட்ட செடியெலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
ஆ நாங்கள் இருபது நாள் ஆச்சு, எங்களை கூப்பிட்டே வர மாட்டேன்ட்டாங்க.
வரக்கூடிய சூழ்நிலை இல்லை.
இங்கே வெங்காயத்துக்குள்ள களைய.
களை தான் அதிகமாக இருக்குது. நம்ம தோட்டத்துக்கு ரெகுலராக வர மாட்டேன் பரவாயில்ல, தோட்டத்துக்கே வர முடியல.
ஏ வாவ்
வாவ், சூப்பரா இருக்கு.
வாவ் வாவ் வாவ், என்ன நிறைய கீரை போட்டோம்.
கீரை தான் மீன் ஒழுங்கா வரல. இவர் கீரை பூரா களை முளைச்சிருச்சு. கீரையும் இருக்குது, இதில் களையும் இருக்குது. இது என்ன தெரியுமா? இது என்னன்னு சொல்லு.
கடலக்கா அது கூட வளர்ந்துருச்சு.
கடலை செடி. ம் கடலை கூட வளர்ந்துருச்சு. தண்ணி விட்டால் நல்லா வளரும்
கீரை வளரவே இல்லைல்ல.
கீரை. ஆமாம், அந்த கீரையை திரும்பி வெட்டி விட்டு கடலையே போட்டு விட்டுலாமான்னு யோசிக்கிறேன்.
ம் ம் கீரை போட்டதுக்கு நேரமா எப்படி வந்திருக்கணும்?
கீரை வரல. ஆ அதில் நடக்காது.
தக்காளி காய் பிடிச்சிருச்சு.
எங்க
ஓ காட்,
ஆ, எனக்கு
எங்கடா?
தம்பி தக்காளி காய் பிடிச்சிருச்சு.
ஆமா பை, தக்காளி காய் பிடிச்சிருச்சு.
தக்காளி காய் பிடிச்சிருச்சு. இது பாரு வெங்காயம்.
வெங்காயம் எவ்வளோ எவ்வளோ ஹைட் வந்துருச்சு பாரு மீனா.
வெங்காயம் முடிஞ்சிச்சு, அப்புறம் வந்து தக்காளி முடிஞ்சிச்சு, சாப்பிட முடிஞ்சிச்சு.
வெங்காயம்
ஸ்ட்ராபெரி. ஆமா
ஸ்ட்ராபெரி இல்லை, தக்காளி பழம்.
இந்த போடு பாரு.
ம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணணும் மீனா.
இது பாரு குச்சி கிழங்கு.
குச்சிக்கிழங்கு வருது.
ஏன் நீ குச்சி கிழங்கு வேணாம் வேணாம்னு சொல்லுது.
ஃபுல்லாக நட முடியாது மீனா, பார்க்க முடியாது மீனா. இருக்கும் பழம் வரும்போது மயில் கொத்திரும். பரவாயில்ல, இதுவும் பூ எடுத்துருச்சு கத்திரிக்காய். ஏய் பாப்பா எங்க போற?
நம்ம இதுக்கு மருந்தே அடிக்கல, ஒரு மருந்து கூட அடிக்கல, இயற்கையா வருது.
ஆமா அங்க போற அந்த பிள்ளை.
அங்க போங்க, அங்கன்னு.
பாப்பா
ஏய் வெங்காயத்தை மிதிக்க போகுது மீனா. தூக்கு தூக்குவியா?
தம்பி
செடி செடியை உடச்ச போக போறேன்.
சூப்பரா இருக்கு,
செடியெல்லாம் உடச்சிடாதீங்க, நடங்க.
சூப்பரா இருக்குமா, சூப்பரா இருக்கு.
பிப்ரவரி மாதம் வந்துதா நீங்க?
ம் இருபது நாளைக்கு மேல ஆச்சு. இந்த இது கீரை போட்டப்ப வந்ததப்பா, கீரையும் வரல ஒன்றும் வரல.
ஆமாம், செம்பருத்தியுமே வரல ஒழுங்கா.
கீரை, பீட்ரூட் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. பெருசாக வந்து எதுவும் வரலை. மற்றபடி நம்ம போட்டிருந்த தக்காளி, கத்திரிக்காய், அது கூட அத்தை இப்போ நட்டிருந்த வெங்காயம், குச்சிக்கிழங்கு இதெல்லாமே நல்லா வளர்ந்துருந்துச்சு. கடலைக்காய் பார்த்திங்க அப்படின்னம்னா அதுவுமே விதை போட்டு விட்ருந்தாங்க. அது கூட ஓரளவுக்கு வந்திருக்கு. கீரை ஏன் வரலைன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நின்று பார்த்துக்கிட்டு இருந்தோம். பீட்ரூட்டு இப்போ தான் லைட்டாக வந்து தலை தூக்குது, இலை ரெண்டு ரெண்டு இலை வந்திருக்குல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்.
சப்போட்டா தின்னதே இல்லையா? பாரு சப்போட்டா மரம் ஒரு மரம் பாரு, ஒரு மரமே போச்சு.
சப்போட்டா நாங்கள் தின்னதே இல்லை ஒரு பழம் கூட.
ஒரு மரமே உடஞ்சி போச்சு, காஞ்சு போச்சு பாரு. ஏதோ சீக்கிரம் விழுந்துருச்சு போல. பாரு எப்படி போச்சு பாரு.
ஊரு வெட்டி விட்டுருக்க மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, இந்த மரம் போச்சு, அதனால தான் வெட்டி விட்டுருச்சு.
ம் இனி வளராது.
என்ன பண்ணுன்னு தெரியல. அந்த ஒரு மரம் தான் இருக்குது. சப்போட்டா காய் ஒரு காய் இருக்குது. நெல்லிக்காய் இருக்குன்னு நினைக்கிறேன், வாங்க போய் பார்க்கலாம்.
வா தம்பி, நெல்லிக்காய் மலை நெல்லிக்காய் இருக்கும்.
இங்கே வா, இந்தா பாரு நெல்லிக்காய் இங்கே இருக்குது. மீனா நெல்லிக்காய் இங்கே இருக்கு பாரு. இன்னும் கொஞ்சம் பெருசானும்
எத்தனை மரம் இருக்கு நெல்லிக்காய்?
நெல்லிக்காய். நாலு நெல்லிக்காய் இருக்குது. ஓ மரமா? நாலு மரம் தான் இருக்கு. இந்தா இதில் இருக்கு பாரு.
பூசணிக்காய்.
நெல்லிக்காடா
பரவாயில்ல, இந்த டைம் நெல்லிக்காய் நல்லா வருது மீனா. அது அந்த மரம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிறது நீயே.
அடுத்து தாத்தா நட்டது, இது ராஜாத்தி அத்தை நட்டது, இந்த மரம் நான் நட்டது.
தாத்தா, இது ராஜாத்தி அத்தை, அப்பா நட்டது, இது அம்மா நட்டது.
அரே
எது
இதில் பாரு, நீ அம்மா நட்டது அத்தை நட்ட மரம் தான்டா பெருசாக இருக்கு.
இங்க வாங்க, என்னோட
அத்தை நட்டாதான் சொல்ல போனா ரொம்ப பெருசு.
ம்
என்னோட கீழே இருக்கு வாங்க.
வாங்க, அவன் மரத்தை போய் பார்க்கணுமாமாங்க.
நான் பத்துனா பத்துனா அது நான் வாங்க.
ஆ நீ நட்ட மரமா?
மணி இது.
மீனா மாத்துறாங்க அன்னைக்கு, தெரியுதா? பழ இன்னும் கரண்ட் வரல.
ஆமா, இதை மாத்தினாலதான் இது இல்லையா கரண்ட்?
ஆமாம்,
என்னோட மரம்
போஸ்ட் மரம் பாரு, பழசு ரொம்ப இத்து போச்சுன்ட்டு மாற்றிட்டாங்க.
என்னோட மரம் வந்து ஆறு ஆறு.
இன்னும் கொஞ்சம் இழுத்து கட்டிருக்கலாம் மீனா.
ஆ,
பரவாயில்ல, மரம் எவ்வளோ உயரமாயிடுச்சு பாரு.
என் ஹைட்டுக்கு மேல போயிடுச்சுப்பா.
ஓ ஹைட்டா? உன்னையோட ரெண்டு மரம் ஹைட்டு போயிடுச்சு.
அதுதான் பூ பாரு, இந்த பூ உதிரி உதிர்த்தி விடக்கூடாதா?
இந்த ஒரு மரத்துல தான் பூ நல்லா இருக்கு. ஏன் இந்த மரம் பெருசாயிடுச்சுல? பரவாயில்ல, இந்த ஒரு மரம் நல்லா ஹைட்டாக இருக்கு.
இப்பதான் பிஞ்சு விட்டுருக்கு.
நீ எப்படி வெட்டுறியான் பாரு. நீ போய் இருக்கிய சோம்பேறி. ஆ வெட்டுங்க, வெட்டு
என் பையன் சிங்கம் மாதிரி இருக்காங்க.
பாரு. அவன் எங்கெங்கே போகிறானோ அங்கெல்லாம் அவன் இந்த பிள்ளை போகுது.
இந்த பிள்ளை என்ன மாதிரி சோப்பா
இது ஒரு லூஸு. அங்கே பாரு, அவன் போய் அங்கே வெட்டுறேன், அங்கே போய் இங்கே இதுவும் போகுது. ஏ இங்கிட்டு வாடா, நீ இங்கிட்டு வாடா ரித்வி, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா.
கண்ணில் படப்போகுது. ரித்துமா விட்டுட்டு வா. ஆமாப்பா.
போதுமா தோட்டத்துக்கு வந்து பார்த்தது?
ம்,
ஆ அதான் தண்ணி, அதான் தண்ணி குடி. ஆமாம் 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 குடி.
தோட்டத்துக்கு போயிட்டு முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்தோங்க. வந்தோடனே வந்து ஒரு கட்டப்பையை எடுத்துக்கிட்டு நேராக வந்து சந்தைக்கு வந்துட்டேன். அந்த அன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்றனால நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஊரில் வந்து சந்தை போட்டிருப்பாங்கல்ல, அங்கே தாங்க வந்துட்டோம். மகிழினி எல்லோரும் கூட்டமாக அங்கே இங்கேயும் வாங்கிட்டு இருக்க பார்த்துட்டு அந்த பிள்ளைக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு. ரித்வினை எப்பயுமே கூட்டிகிட்டு வந்துடுவேன். வந்தால் நான் என் கூட வந்து அவன் பாட்டுக்கு அமைதியாக நடந்து வந்துடுவான். பட் வந்து மகிழினி வந்து அந்த அளவுக்கு நடக்க தெரியாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஆவுன்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா.
எங்கே இருக்கு? அங்கே இருக்கா? எங்கே இருக்கு? நிலா எங்க? நிலா எங்கே இருக்கா? அண்ணா எங்க? அண்ணா எங்க? சரி அம்மா எங்க? அம்மா அம்மா எங்க? அம்மா அம்மா காணாமா? பாப்பாவா?
உங்க மலையில தீ பிடிச்சிருக்கு.
இந்த பிள்ளை.
சந்தைக்கு போயிட்டு வர வழியில் வந்து ரித்வின் வந்து மலையில் தீ எரியுதுமா அப்படின்னு சொன்னால் நானும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே இப்படி கண்டினியூவாக வந்து அங்கங்கே தீ வச்சு விட்டுட்டு தாண்டா இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். எதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரியலையே ரித்வின்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். மணி வந்துட்டு சொன்னார், ஃபாரஸ்ட்லேயே வந்து அங்கங்கே ஒரு ஒரு பிளேஸில் வந்து க்ளீன் பண்ணி வந்து தீ வச்சு விடுவாங்க ஈவினிங் டைம் போல் அப்படின்னு சொன்னார்.
ஆமாடா, டீ எரியுது.
மலையில தீ எரியுதுடா. அயன் பண்ணி தர மாட்டேங்குது உன் ட்ரெஸ் எல்லாம் அப்பா பண்ணி தர மாட்டேங்குது.
தூரி தூரி.
சரி பாய்.
ஃப்ரைடே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னம்னா அத்தை, மணி, மாமா, அப்பா எல்லாருமே வந்து கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டலுக்காக கிளம்பிட்டாங்க. ஸோ வந்து அதனால் கொஞ்சம் எல்லாருமே சீக்கிரமாக ஒரு அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நானும் எந்திரிச்சு மணிக்கு மட்டும் டீ வச்சுக்கிட்டு இருந்தேன். அத்தை வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து தலைலாம் வாரிட்டு இருந்தாங்க. எதுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அத்தைக்கு வந்து மூட்டு வலி இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணணுமா என்னன்றது பார்த்துட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் அப்பாயின்மெண்ட்டு போட்டு வந்துடலாம், இன்னும் ஆனுவல் லீவில் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளானு. அதுக்காண்டி தான் இன்றைக்கி எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. மணிக்கும் லைட்டாக வந்து கால் வலிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லைங்க, அதுக்காக அவருக்கும் சேர்த்து வந்து ஒரு செக்கப் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எல்லாம் போகிறாங்க.
சாமி கும்பிடலையா? ஆ அப்படின்னம்னா எல்லோரும் வந்து கோயம்புத்தூர் கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஆக்சுவலாக வந்து போகிறாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அத்தைக்கு வந்து கால் வலி, அதுவும் இல்லாமல் மணிக்குமே நம்ம லாஸ்ட் டைம் கூட ஒரு இடத்துல போய் எண்ணெய் கட்டெல்லாம் போட்டு பார்த்துருந்தோம். அது ஒன்றும் வலி சரியாகலை. சரி இங்கே அத்தைக்கும் நம்ம பார்க்க போகிறோம்ல, அப்படியே வந்து அவரையும் பார்த்துட்டு வந்துடட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இன்றைக்கி அப்பா அப்பா வந்து ஆல்ரெடி அம்மாவுக்காண்டி அங்கே போனனால சரி கொஞ்சம் பழக்கம் இருக்கும் அப்படின்றதுக்காண்டி அப்பாவும் கூட போகிறாரு. அப்பா, மணி, அத்தை, மாமா நாலு பேர் தான் போகிறாங்க. நாலு பேரில் மூணு பேர் அப்போ அங்கே ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு கன்சல்டிங்காக போகிறாங்க. போயிட்டு எப்படி இருந்தாலும் நைட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஏன்னா கோயம்புத்தூருக்கு ஏற்கனவே நமக்கு லாங்கு, அங்கே ஹாஸ்பிட்டல் அப்படின்னாவே எக்ஸ்ரே அதுக்கு இதுக்குன்னு சொல்லி நிற்க வச்சு எப்படியும் நைட் ஆயிரும் அவங்க வர்றதுக்கு. இன்றைக்கி எங்களோட ஃபுல் டே ரொட்டீன் வந்து போய் பார்ப்போம். நீ நான் போய் ரித்வீனை கிளப்பணும், நான் உனக்கு சமைக்கணும். இப்போயே டைம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஆயிடுச்சு. சரி வாங்க அப்படியே உள்ளே போய் வீடியோவில் போய் பார்க்கலாம்.
என்னடா சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வந்து ஒரு குழப்பமாகவே இருந்துச்சுங்க. சரி வந்ததுக்கப்புறம் வந்து யோசித்தேன். நேற்று தான் மொதல் நாள் தான் சந்தைக்கு போயிட்டு வந்தோம். ஸோ கேரட் பீன்ஸ் இதெல்லாமே இருக்குது, அதை வச்சு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி செஞ்சுக்கலாம், தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்றனால அதை செய்யறதுக்கு வந்துட்டேன். எனக்கு வேறு காலையில் எழுந்திரிச்சோடனே கொஞ்சம் ஸ்டொமக் பெயினாகவே இருந்துச்சுங்க, நிற்கவும் முடியலை. அந்த இதுலேயே வந்து டக்குன்னு அரிபரியாக சமைச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி போய் ஃபுல் ரெஸ்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
சுண்டல் இல்லை தங்கம்,
இந்த சுண்டல் வேணும்.
அது சுண்டல் இல்லை, அது பட்டாணி சுண்டல் இல்லை.
ஆ?
நேற்று மார்க்கெட்டுக்கு போனோம்ல, அங்கே வாங்கிட்டு வந்தது.
பிரியாணியா?
ம்
பிரியாணி காரம் வேணும் போ.
காரமே இல்லை, இன்னும் சாப்பிடவே இல்லை. அதுக்குள்ள காரம்னு எப்படிப்பா சொல்கிற?
வேற சோறு
வேற சோறும் நான் ஆக்கலப்பா.
ரித்வினையும் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சுங்க. அவனை கொண்டு போய் ஸ்டாப்பிங்கில் விடணும். தம்பி டக்குன்னு போ, வேன் வந்துட போகுது அப்படின்னு சொன்னால் அப்போ தாங்க வீம்புக்குன்னே மெதுவாக போவான். வேன் போகட்டுமே அப்படின்னு சொல்லிகிட்டே போவான்.
டா ஏய், உனக்கு தூக்கமே வராதா பாப்பா? உனக்கு தூக்கமே வராதா? வா, உனக்கு களி கிண்டுறேன்.
பாப்பாவையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக்கி விட்டுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வந்து களியை கிண்டி ஊட்டி விட்டுட்டேங்க. இந்த சத்து மாவு களி பார்த்தீங்க அப்படின்னம்னா அவங்க அத்தை கிட்ட இருந்தா வாங்குறேன். நிறைய நட்ஸு இதெல்லாம் போட்டு அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ் இல்லாதனால நான் பாப்பாவுக்கு வந்து அடிக்கடி வாரத்தில் ரெண்டு டைமாச்சும் கொடுத்துருவேன். அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு. பாப்பாவை தூங்க வச்சுட்டு வந்து தாங்க ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு தான் வெஜிடபிள் பிரியாணியே எடுத்துக்கிட்டேன். காலையில் அந்த அன்னைக்கு வந்து எதுவும் சாப்பிடல, பெருசாக வயிறு பசிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு.
படிப்பாளிகளா படிப்பாளிகளா, இங்கே ஒரு படிப்பாளி, அங்கே ஒரு படிப்பாளி. இன்னும் கிளம்பவே இல்லைம்மா அவங்க.
இன்னும் Coimbatore தான் இருக்காங்களா? ஆஸ்பத்திரியில இருக்காங்களா?
ம், வேற எது ஸ்பெஷல் வெஹிக்கிள்?
இங்கே
ம், அது பேர் என்னது?
ஆம்புலன்ஸ்.
பஸ். உனக்கு அந்த கோட்டு உன்னை எத்தனை நாள் நான் போடாத தம்பின்னு சொல்லியிருக்கேன். அந்த கோட்டை ஆக்சுவலாக பத்துறதே இல்லைங்க. அதுதான் வேணும்னு சொல்லி பிடிவாதம் பண்ணி போடுறான். அந்த ட்ரெஸ்ஸை என்னை எடுத்து வெட்டி போட்டு தூக்கி வீசிடணும். ஆ, பாப்பா கூட ஓரி கூட சாப்பிட்டிய வாயை கழுவுனியா? அந்த பிள்ளை உன் கூட விளையாடுது. இன்னும் அப்பாவை தாத்தா இவங்களெல்லாம் காணோம். மணி ஒம்போதாச்சு. மேம் வந்திருப்பான். மணி ஒம்போதாச்சுடா, ஒம்போதாச்சு, இன்னும் காணோம். அத இந்தா இந்நேரம் ஆயிடுச்சா?
அவங்க எல்லாருமே வர்றதுக்கே ஒரு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. அப்பா வந்துட்டார், மணி கொண்டு போய் காரை கொண்டு போய் செட்டில் போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே வந்து எல்லாத்துக்கும் சூடாக வந்து ஒயிட் ரைஸ் அது கூட வந்து பருப்பு கடைஞ்சி வச்சுருந்தேன். அத்தை மாமா அவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு மணி வந்தோன்னே அவருக்கு மட்டும் ஒரு ஆம்லேட் மட்டும் போட்டு கொடுத்தேன். ஏன்னா அவருக்கு வெறும் பருப்பு அப்படின்னா இறங்காது அப்படின்றனால அவருக்கு மட்டும் ஒரு ஆம்லேட் கூட வந்து பருப்பை வச்சு கொடுத்தேன்.
என்ன சொன்னாங்க?
எனக்கு ஒன்றும் எனக்கு
ஆ
கொஞ்ச நாளுக்கு வந்து இந்த காலுக்கு ஹெவியான வேலை கொடுக்கக்கூடாது, பஸ்ஸில் ரன்னிங்கில் இறங்கக்கூடாது சொன்னது புரியுதா?
ஆ ஆ
இந்த லெஃப்ட் காலில் அதிகப்படியான வேலையை செய்ய இப்படி உட்காந்து சாப்பிட வேணான்றாரு கொஞ்ச நாளைக்கு. ஆனால் நான் எங்கே உட்காந்து சாப்பிட்றது?
நீ அங்கே டேபிளில் உட்காந்துக்க, இல்லைன்னா சோஃபாவில் உட்காந்து சாப்பிடு.
<laughs> சரி இங்கே ஓகே, டியூட்டியில்.
ஆ.
மணிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தேன், என்ன சொன்னாங்க இது என்ன, அத்தைக்கு வந்து மே மந்த் வந்து ஆப்ரேஷனுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு அதை கேட்டு அப்படியே சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டு நாள் விலாக் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வந்து கண்டிப்பாக எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.